ஹலோ மக்களே, welcome to Raje's View YouTube channel. இந்த இப்போ வந்து சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. எல்லோரும் வந்து இளநீ, கரும்பு ஜூஸு, ஃப்ரெஷ் ஜூஸு, ஃப்ரூட் ஜூஸுன்ட்டு நிறைய குடிப்பீங்க. சப்போஸ் இப்போ திடீர்னு வீட்டில் நிறையா கெஸ்ட்டு வந்துட்டாங்க, என்னடா ஜூஸ் போடுறது அப்படின்னு தெரியல அப்படின்னா நம்ம வீட்டிலேயே இன்ஸ்டண்ட்டாக கரும்பு ஜூஸ் நம்மளே ரெடி பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிற நாலே நாலு இன்க்ரீடியன்ஸ் வச்சு மட்டும்தான். வாங்க அதை எப்படி வீடியோ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரும்பு ஜூஸ், இன்ஸ்டன்ட் கரும்பு ஜூஸ் பார்த்தீங்களா? அப்படியே இருக்கா கரும்பு ஜூஸ் மாதிரியே? இதான் நான் சொன்னேன் வீட்டிலே ரெடி பண்ணுற கரும்பு ஜூஸ். இப்போ உங்களுக்காக குடிச்சு காமிக்கிறேன். சேம் அப்படியே இருக்குது, கரும்பு ஜூஸ் மாதிரியே இருக்குது. வேறு லெவலில் டேஸ்ட் இருக்குது. பாருங்கள், கலர் பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ இது தான் நம்ம வந்து வீடியோவை செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரீச் பண்ணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுங்க. சூப்பராக இருக்கும். எல்லோரும் திரும்ப திரும்ப விரும்பி கேட்பாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து இன்ஸ்டன்ட் கரும்பு பால், கரும்பு சாறு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து முதல்ல நமக்கு தேவையானது ஒரு மிக்சி ஜார், சரிங்களா? என்கிட்ட வந்து சின்னதாக மிக்சி ஜார் இருக்குது. உங்கள்கிட்ட இந்த ஜூஸர் ஜார் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸும் உங்களோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 பேருக்கு மட்டும் போடுறதுக்காக நான் வந்து ரெடி பண்ணுறேன் வீடியோக்காக. ஸோ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, நாட்டு சர்க்கரை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இதுவும் வெல்லம் தான். இது வந்து ட்ரை பண்ணி நாட்டு சர்க்கரை ஆக்கி வச்சுருக்குறேங்க. என்கிட்ட இதுதான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது, அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அதாவது 1 இன்ச் அளவுக்கு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து தோல் நீக்கி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துருங்க. அப்புறம் வந்து நான் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக ஒரு 4 புதினா இலை சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு அரை லெமனை வந்து இதில் நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கிறேன். அந்த சாறு மட்டும் இதில் இருந்தால் போதும். நான் வந்து இது ஒரு 2 பேர் 3 பேர் குடிக்கிற அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதனால் வந்து நான் குவான்டிட்டி கம்மியாக சேர்த்துருக்குறேன். ஓகேவா? அவ்வளோதான், இந்த 4 இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இது மட்டும் போட்டு நம்ம வந்து வீட்டிலேயே இன்ஸ்டண்ட்டாக கரும்பு சாறு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. இப்போ இதை வந்து நல்லா ஜூஸ் மாதிரி அந்த இஞ்சி எல்லாமே நல்லா அரைப்பட்டு நல்லா ஜூஸாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம ஒரு வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் ஜூஸர் இதில் போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன ஜாரில் அரைக்கிறதுனால இதை அரைக்கிற அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஏன்னா அந்த இஞ்சியோட சாறு இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, கரும்பு சாறு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து லைட்டாக கூலிங்கான தண்ணி தான் சேர்க்குறேன். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பார்த்தீங்கன்னா கரும்பு பால் மாதிரியே இருக்கும். பாருங்க, ஏன்னா கொஞ்சம் கரும்பு பால் வந்து பச்சை கலரில் இருக்கும், இது கொஞ்சம் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரெண்டும் ஒரே லெவலில் தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ தண்ணி வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ வந்து சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு. சேம் கரும்பு பாலே தான், சூப்பராக இருக்குது. ஏன்னா வந்து இது நாட்டு சக்கரைங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் இனிப்பாக இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குதா இல்லையான்ட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இனிமேல் வந்து நீங்கள் திடீர்னு உங்களுக்கு கரும்பு பால் தேவை குடிக்கணும்னு தோணுது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி வீட்டில் எல்லாருக்கும் சர்வ் பண்ணுங்கள். ஐஸ் க்யூப்ஸ் போட்டு நல்லா ஜில்லுன்னு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. இதை வந்து இஞ்சி லெமன்லாம் சேர்க்கறதுனால உடம்புக்கு ஹெல்த்து தான். நம்ம கெமிக்கல்ஸ் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெல்லமும் இல்லாட்டினா நாட்டு சர்க்கரையும் தான் சேர்க்குறோம். ஸோ வந்து எல்லாருமே தைரியமாக குடிக்கலாம். கரும்பால் குடித்தா சில பேருக்கு வந்து கோல்டு பிடிக்கும், தொண்டையெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா? இதெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ரீச் பண்ணும். இப்போ இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.